அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. எங்களோட இந்த சயின்ஸ் வித் அன்பு என்ற யூடியூப் சேனலில் பிரதானமாக பௌதிகவியல் சம்மந்தமான வீடியோக்களையும் அதோட விஞ்ஞானம் சுகாதாரம் சம்மந்தமான வீடியோக்களையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். அப்போ எங்களோட இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோஸுக்கு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைச்சிங்களேன்டா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட எங்களோட இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணுமெண்டா எங்களோட இந்த சயின்ஸ் வித் அன்பு என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தால் அதை கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லிக்கொள்ளலாம். சரி, இன்றைக்கு நாங்கள் பௌதிகவியலில் நாங்கள் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு விடயத்தை தான் பார்க்க போகிறோம். அதுதான் வரைபுகள், அதாவது இங்கிலீஷில் கிராஃப் என்று சொல்லி சொல்லிக்கொள்ளுவோம். அப்போ இந்த கிராஃப்ஸ்ன்றது எங்களுக்கு மிகவும் அடிப்படையான விடயம். இது நாங்கள் சின்ன வகுப்பில் கணிதத்தில் படிச்சிருப்போம். இப்போ பௌதிகவியலுக்கு தேவையான அடிப்படைகளை திரும்ப ஒருக்கா ரீகால் பண்ணி கொள்ளுவோம். அப்போ இந்த வரைவு என்று சொல்கிறது இப்படி ஒரு என்ன y அச்சு, y axis என்று சொல்லுவோம். இப்படி ஒரு எக்ஸ் அச்சு, எக்ஸ் ஆக்சிஸ், இப்படி ரெண்டை கொண்டிருக்கும். இதுதான் ஒரு வரைவு கீறுறதுக்கான ஆள்கூற்று தளம், அதாவது கோஆர்டினேட் பிளேன் என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ இதில் என்ன ஒவ்வொரு அச்சிலையும் பெருமானங்கள் இருக்கும். இது பூஜ்ஜியம், இங்கால ஒன்று ரெண்டு சொல்லி இப்படி போய்கொண்டிருக்கும். இங்கால மைனஸ் ஒன் மைனஸ் டூ என்று சொல்லி இங்காலையும் போய்கொண்டிருக்கும். அதே மாதிரி இந்த y ஆக்சிஸ்லையும் இதுதான் பூஜ்ஜியம், இங்கால ஒன்று ரெண்டு சொல்லி மேலே கூடிக்கொண்டு போகும். இங்கால மைனஸில் வந்து கொண்டிருக்கும், மைனஸ் ஒன் மைனஸ் டூ என்று சொல்லி கீழ் நோக்கி போய்கொண்டிருக்கும். இதுதான் எங்களோட கோஆர்டினேட் பிளேன், ஆள்கூற்று தளம். இதில் தான் நாங்கள் வரைவு கீற போகிறோம். அப்போ இன்றைக்கு நாங்கள் பேசிக்காக நேர்கோட்டு வரைவு, அதாவது linear கிராஃப்ஸுக்கான இதை பார்க்க போகிறோம். அதுக்கு எங்களுக்கு இருக்கிற equation y equal mx plus c என்று சொல்லி ஒரு அடிப்படையான வடிவத்தில் தான் எல்லா நேர்கோட்டு வரைவுகளும் வரப்போகுது. அப்போ பார்ப்போம். இதில் y Saman two X plus one என்று சொல்கிற இந்த ஒரு சமன்பாட்டை எடுத்து அதுக்கு நாங்கள் வரைவு கீறி அதிலிருந்து இந்த சமன்பாடு எப்படி இருக்குன்னு விளங்கி கொள்ளுவோம். அப்போ வரைவு கீறணும் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு பெருமானங்கள் வேணும், என்னென்று வரைவு கீறலாம் என்று சொல்லி. அப்போ இதில் ஒரு டேபிள் மாதிரி போட்டுக்கொண்டால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இதில் எங்கள் எக்ஸுக்கும் ஒய்யுக்கும் பருமாதி போட போகிறோம். இப்போ எங்களுக்கு இதில் எக்ஸ் அச்சுன்றதை சேரா மாறி என்று சொல்லுவோம், இண்டிபெண்ட் வேரியபிள் என்று சொல்லி, இது டிபெண்ட் வேரியபிள், சார் மாறி என்று சொல்லுவோம் வையில் இருக்கிறத. அதாவது ஒரு கணியம் வேறு எதையுமே சேராமல் தண்டை பாட்டில் மாறிக்கொண்டிருக்கும். அதாவது நேரம் போன்றவற்றை எக்ஸ் அச்சில் வைப்போம். இந்த இதை எக்ஸில் இருக்கிற இந்த கணியத்தை சேர்ந்து மாறிக்கொண்டிருக்கிறவரை ஒய் அச்சில் வைப்போம். அதாவது சேர்ந்து மாறுறது டிபெண்டாக இருக்கும், அதில் இது இண்டிபெண்டாக இருக்கும். அப்போ இதில் வேகம் அப்படியான விடயங்கள் வரும், அது கிராஃபுக்கு கிராஃப் மாறுபடும். சரி, அப்போ எக்ஸிൻ്റെ பெறுமதிகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இதில் பெறுமதி போட்டு ஒய்யின் வேல்யூவை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எக்ஸுக்கு minus two minus one zero plus one plus டூன்னு சொல்லி இருக்கிற இந்த வேல்யூக்களுக்கு என்ன y பெறுமதி வரப்போகுதுன்னு பார்ப்போம். அப்போ பாருங்க, இதுதான் எங்களுக்கு எடுத்திருக்கிற இந்த ஈக்குவேஷன். பாருங்க, இதுக்கு மைனஸ் டூ போட்டால் இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன வரும்? மைனஸ் டூ. ஆகவே ரெண்டு எக்ஸ்ண்டா ரெண்டால் வரைக்கும்னா மைனஸ் ஃபோர், அதோட ஒன்றை கூட்டினா மைனஸ் த்ரீ. அதே மாதிரி இதில் மைனஸ் ஒன் வந்தால் மைனஸ் ஒன், இது ரெண்டால் வரைக்கும்னா மைனஸ் டூ, அதில் ப்ளஸ் ஒன்னு சொல்லி சொன்னால் மைனஸ் ஒன். இதில் ஜீரோ போட்டால் இவ்வளவும் ஜீரோவாகிடும். ஆகவே இங்கால ப்ளஸ் ஒன். இதில் ஒன்று போட்டால் ரெண்டு, ரெண்டு ஒன்று மூன்று. இதில் ரெண்டு போட்டிங்களா நாலு அஞ்சு ரெண்டு வரும். ஆகவே இப்போ இந்த கோஆர்டினேட்டுக்கான வேல்யூஸ் எழுதுறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ முதல் எக்ஸின்ற வேல்யூவையும் மைனஸ் டூ மைனஸ் த்ரீ என்ற ஒரு பாயிண்ட் இதில் நாங்கள் கண்டுபிடிக்கணும். பிறகு minus one minus one zero one one three two five என்ற இந்த வேல்யூக்கள் நாங்கள் கண்டுபிடிக்கணும். கடைசியாக ரெண்டு அஞ்சுன்னு சொல்லி வருது. அதுக்கு முதல் இதுக்களினா ஒன்று கம மூன்றுன்ற இப்படியான கோஆர்டினேட் பாயிண்ட்ஸ் இதில் நாங்கள் கண்டுபிடிக்கணும். பார்ப்போம். மைனஸ் டூ எக்ஸில் வரணும், இதில் y ஆக்சிஸில் மைனஸ் த்ரீ. ஆகவே அந்த பாயிண்ட் இதில் இருக்குது, மைனஸ் டூவுக்கும் மைனஸ் த்ரீக்கும். சரி, அடுத்தது மைனஸ் ஒன் மைனஸ் ஒன், அடுத்தது ஜீரோ ப்ளஸ் ஒன், அடுத்தது ஒன் இஞ்சால த்ரீ. ஒன் எக்ஸ் ஆக்சிஸில் ஒன்னுண்டா அதுக்கான பெறுமதி வையில் மூண்டாக இருக்க போகுது. அதே மாதிரி ரெண்டுக்கு அஞ்சாக இருக்க போகுது. ஆகவே இந்த அஞ்சு புள்ளிகளையும் நாங்கள் இந்த ஈக்குவேஷன்ல இருந்து எடுத்துட்டோம். ஆகவே எங்களுக்கு இதில் வரப்போகிற கிராஃப் எப்படி வருமென்னு சொல்லி சொன்னால், இந்த எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரி ஒரு நேர்கோடு வரப்போகுது. இதுதான் எங்களுடைய இந்த கிராஃப். ஆகவே இது ஒரு நேர்கோடு, இதில் கீறினா கொஞ்சம் இப்படி சாய்வாக வந்துட்டு சரி, ஓகே. இப்போ இதுதான் எங்களோட கிராஃப். இப்போ இந்த ஈக்குவேஷன்லேருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிற விடயங்களை பார்ப்போம். அப்போ இதில் முதலாவது இந்த சின்றது இன்டர்செக்ட் என்றுவோம், அதாவது வெட்டுத்துண்டு. அதாவது இதில் y ஆக்சிஸை இந்த கிராஃப் எங்கே வெட்டுதுன்றது தான் இந்த இன்டர்செக்ட். அது எங்களுக்கு முதலே நாங்கள் இந்த கிராஃப் கீறாமலே சொல்லி இருக்கலாம். ப்ளஸ் ஒன்னில் தான் இந்த நாங்கள் கீற போகிற இந்த straight line linear graph Y ஆக்சிஸை plus ஒன்னில் வெட்ட போகுதுண்டு. ஏனெண்டா எங்களோட இந்த ப்ளஸ் சின்றது இன்டர்செக்ட் என்று சொல்லுவோம், அதாவது வெட்டுத்துண்டு. இதில் இருக்கிற எம்ன்றது படித்திறன், அதாவது கிரேடியன் என்று சொல்லி சொல்லுவோம். அதாவது படித்திறன் என்று சொல்லி சொன்னால் என்னென்று கணிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் delta y over delta x, அதாவது y ஆள்கூறுகளின் வித்தியாசத்தை எக்ஸ் ஆள்கூறுகளின் வித்தியாசத்தால் பிரித்தா வாரது தான். அதாவது இது இந்த கிராஃப் எவ்வளவு சாய்வில் இருக்குன்றது தான் இந்த படித்திறண்ட கருத்து. அதாவது ஒய்யில் இருக்கிற டிஃப்ரென்ஸை எக்ஸில் இருக்கிற டிஃப்ரென்ஸால் பிரித்தா சரி. அதாவது இப்போ பார்ப்போம், இதில் இருக்கிற ரெண்டு வேல்யூஸ் எடுப்போம், ஒன்று கமா மூன்று ரெண்டு கமா அஞ்சு. ஓகே, அப்போ இதில் இது எக்ஸ் இது y, இது எக்ஸ் இது y. ஆகவே ஒய்ன்ற டிஃப்ரென்ஸ் வேணுமெண்டா அஞ்சு இந்த பாயிண்ட்டுக்கானது, அடுத்த பாயிண்ட்டுக்கான y three. அதே ஆர்டரில் தான் எழுதணும். இதுக்கு எக்ஸ் வேல்யூ ரெண்டு, y value ஒன்று. ஆகவே அஞ்சில் மூன்று போனால் ரெண்டு, கீழே ஒன்று. ஆகவே எங்களோட படித்திறன் ரெண்டு ரெண்டு வருது. அதாவது இது எங்களுக்கு முதலே தெரியணும். இந்த எக்ஸுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த இதுதான் படித்திறன், அதாவது கிரேடியன் என்று சொல்லுவோம், அது சாய்வு. இதை இன்னொரு விதமாகவும் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். என்னெண்டா இந்த கிராஃப் இந்த எக்ஸ் ஆக்சிஸோட அமைக்கிற கோணம் தீட்டான்னு எடுத்தா என்ன, இந்த y ஆள்கூறுல ஏற்படுற டெல்டா y இது எக்ஸ் ஆள்கூறுல ஏற்படுற வித்தியாசம் இந்த டெல்டா எக்ஸ் இது. ஆகவே இந்த முக்கோணத்தை எடுத்தால் எப்படி உங்களுக்கு இருக்குது, இது ஒரு செங்கோண முக்கோணம் நைன்டி டிகிரியில் இருக்கும். ஆகவே இது தீட்டாண்டா எதிர்பக்கம் ஒப்பசிட்டின் கீழ் அட்ஜசன்ட் ஏ. ஆகவே இது என்ன எழுதலாம், இந்த டேன் தீட்டான்னு சொல்லி இதை எழுதி கொள்ளலாம். அதாவது இந்த ஜி கிரேடியன் என்றது இந்த delta y over delta x, அதை ஒப்பசிட்டின் கீழ் அட்ஜசன்ட் என்று எழுதலாம். ஆகவே அது டேன் தீட்டாவாக வரப்போகுது. ஆகவே சரி, இதுதான் இது இந்த அடிப்படை.
சரி, இப்போ நாங்கள் அதில் ஒரு ஈக்குவேஷன் பார்த்துட்டோம். Y equal mx plus c என்று தான் எல்லா linear கிராஃபும் வருமண்டு. இதில் இருக்கிற இதை என்னென்னு சொல்கிற நாங்கள்ன்னு சொல்லி சொன்னால் உற்பத்தி என்றுவோம். ஒரிஜின் பூஜ்ஜியம் கம பூஜ்ஜியம், அதாவது எக்ஸுக்கும் இது பூஜ்ஜியம் ஒய்யுக்கும் இது பூஜ்ஜியம் தான். ஆகவே இதுக்கால போகிற ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் என்று எடுத்தோம்டா அதுக்கு இந்த கிராஃபில் இந்த வெட்டு துண்டு, அதாவது இன்டர்செக்ட் பூஜ்ஜியமாக வரப்போகுது. என் ஒய் ஆக்சிஸை எங்கே இந்த கிராஃப் வெட்டுதோ அந்த வேல்யூ தான் இந்த இன்டர்செக்டாக இருக்கும். ஆகவே இதில் சி இருக்காது, ஜீரோவாக வந்துடும். இப்போ ஒரு கிராஃப் y equal X என்று வருகுதுண்டா இது இந்த மறைமுக கருத்து. இங்கால பூஜ்ஜியம் இருக்குது, இன்டர்செக்டாக பூஜ்ஜியமும் இதில் இருக்கிற முன்னுக்கு ஒன்றும் இருக்கின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் பார்ப்போம் டேன் தீட்டா எப்போ ஒண்டா வரப்போகுது, அதாவது படித்திறந்தானே இதில் டேன் தீட்டா எப்போ ஒண்டா வருமெண்டா நாற்பத்தஞ்சு பாகைக்குரிய பெருமை தான் ஒன்று. டேன் ஜீரோ டேன் ஜீரோ எவ்வளவு? அது பூஜ்ஜியம் பாகையில் இருக்கும். அதாவது கிடையா இந்த சாய்வு பூஜ்ஜியமாக இருக்கேக்க அது இந்த டேன் தீட்டா பெறுமதியும் பூஜ்ஜியமாக இருக்கும். அதாவது இந்த இவ்வளவு பெறுமதியும் பூஜ்ஜியமாக வந்துடும். ஆகவே y Saman C என்று வரும். அதாவது y Saman plus two என்ற ஒரு நேர்கோட்டுக்கு பார்த்தோம்டா இதில் ப்ளஸ் டூ என்ற வேல்யூ இருக்குது ஒய்யில். ஆகவே இதுக்கால போகிற ஒரு நேர்கோடு தான் இந்த y equal plus two என்று சொல்லி சொல்லுவோம். இதில் இப்படி எக்ஸ் ஆக்சிஸுக்கு பேரலாக போகிற வழியாக இது இந்த சாய்வு பூஜ்ஜியம், அதாவது டேன் தீட்டா பூஜ்ஜியம். ஆகவே இந்த எம் பூஜ்ஜியமாக வாரதால இந்த எம்எக்ஸிൻ്റെ வேல்யூ ஃபுல்லாக பூஜ்ஜியமாக போகுது. இதோட ப்ளஸ் டூ ரெண்டு வர்ற வழியாக y equal plus two என்று சொல்கிற லைன் இது. இதுக்கு பதிலாக y equal minus two அண்டா கீழே வரும். அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதே மாதிரி எக்ஸுக்கும் எக்ஸ் ஈக்குவல் ரெண்டுன்னு சொல்கிற ஒரு லைன் கீறினா இதில் ரெண்டண்டா இப்படி வரும். அதாவது இந்த லைனில் எந்த இடத்தை எடுத்தாலும் எக்ஸுன்ற வேல்யூ ரெண்டாக தான் இருக்க போகுது. இதில் ஒய்யை எடுத்தால் இந்த எக்ஸுன்ற இது மாறிக்கொண்டிருக்கலாம், ஆனால் எப்பயுமே ஒய்யின்ற இது ரெண்டாக தான் இருக்க போகுது. ஆகவே இப்படியான நேர்கோடுகள் இருக்குது. இப்போ இதில் நாற்பத்தஞ்சு பாகையில் இந்த சாய்வு வரைக்க தான் இது பூஜ்ஜியம், இந்த சாய்வு எக்ஸ் ஆக்சிஸுக்கு பேரலாகவே இருக்குது. இதில் ஃபோர்ட்டி ஃபைவ் டிகிரிஸ்ன்னு சொல்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் இது இந்த டேன் பெறுமதி ஒண்டண்டா நாற்பத்தஞ்சு பாகைக்கு தான் டேன் பெறுமதி உண்டு.
இது இப்படியே இன்னும் கூட கூட கோணம் கூட கூட தீட்டா கூட கூட என்ன நடக்குமெண்டா இந்த டேன் தீட்டாவும் கூடிக்கொண்டிருக்கு நைன்டி டிகிரி வரைக்கும். டேன் நைன்டின்றது இன்ஃபினிட்டி, ஆகவே அது இதுக்கு எடுக்க இயலாது. இந்த இப்படி இதில் பூஜ்ஜியமாக இருந்தது நாற்பத்தஞ்சில் வேல்யூ ஒன்னாக வரும் டேன் தீட்டா. இப்படி போக போக நைன்டி டிகிரிக்கு கிட்ட போக அது இன்ஃபினிட்டியாக இருக்கும். மற்ற இஞ்சால நைன்டி டிகிரியை விட கூட, அதாவது கிராஃப் இங்காலி பக்கமாக சாயுதுன்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு பெரிய greater theta greater than ninety டிகிரின்னு சொல்லி சொன்னால் அது கிரேடியன் மைனஸில் வரும். டேன் பெறுமதி தொண்ணூறை விட கூடின வேல்யூஸ், அதாவது தொண்ணூறில் இருந்து நூற்றி எண்பது பாக வரைக்கும் இருக்கிற இந்த இதுகளுக்கு என்ன டேன் பெறுமதி மைனஸ். ஆகவே இப்போ இப்படி ஒரு கிராஃப் இருக்குது, இப்படி ஒரு கிராஃப் இருக்கண்டா இதுண்ட ஈக்குவேஷன் என்னவா இருக்கும்? இது y equal இப்படியான ஒரு சாய்வில் இருக்குது. இந்த சாய்வு நைன்டி டிகிரியை விட சின்ன, ஆகவே இது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட வரும். ஆகவே ப்ளஸ் எம்எக்ஸ், அதோட இந்த y இதில் வெட்டுற இடமும் ப்ளஸ் வேல்யூ தான், ஆகவே இது ப்ளஸ் சியாக இருக்க போகுது. ஓகே, இதில் இந்த லைனுக்கு ஈக்குவேஷன் எப்படி இருக்குமென்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் y equal இங்கால இந்த சாய்வு இப்படி கூடி கூடி நைன்டி டிகிரியை விட கூடிட்டு நைன்டியை விட கூட, அதாவது நைன்டிலேருந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி வரைக்கும்ண்டா அது இந்த டேன் வேல்யூ மைனஸில் வரும். ஆகவே மைனஸ் எம்எக்ஸ், அதோட இது எங்கே வெட்டுது? இங்கே கீழே ஒய்ஹெச்சில் இருக்கிற இந்த பெறுமதி மைனஸில் இருக்குது, ஆகவே மைனஸ் சி என்று சொல்லி வரும் இந்த கிராஃபுண்ட ஈக்குவேஷன். அதாவது இதுக்கு அக்யூரேட்டான கிராஃப் கீறணுமென்று சொல்லி சொன்னால் நாங்கள் முதல் கீறின மாதிரி எக்ஸுக்கு ஒரு கொஞ்சம் மைனஸில் இருந்து பூஜ்ஜியம் ப்ளஸ் வரைக்குமான ஒரு இது ரேஞ்சாக போட்டு அதுக்குரிய ஒய் வேல்யூஸை கண்டு அதுக்கு கிராஃப் கீறுனா இந்த மாதிரி ஒரு கிராஃப் வரும். சரி, அப்போ இதுதான் எங்களோட graphs கோஆர்டினேட் பிளேனில் நாங்கள் கீறுற linear கிராஃப்ஸுக்கான ஒரு பேசிக்கான இன்ட்ரொடக்ஷன். இதோட தொடர்ச்சியாக இனி கர்வ்ஸ், வளைவுகள், ட்ரிக்னோமெட்ரி, அதுகளுக்குரிய வரைவுகள் அப்படி கம்ப்ளிகேட்டடானது இனி பார்ப்போம் பிறகு.